இணையதள தேரிலேறி உலகெல்லாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.
வரவேற்பறை நிகழ்ச்சியில் நாகர்கோவில் கலிமா அறக்கட்டளை மற்றும் சென்னை விஸ்டம் கல்வி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் பைத்தான் பயிற்சி வகுப்பின் பயன்கள் குறித்தும் பங்கேற்கும் வழிமுறைகள் குறித்தும் பேசுகிறார் வெஸ்டர்ன் கல்விக் குழுவின் பயிற்சியாளர் முகமது பிலால் அவர்கள்.
isai murasu FM இணைய வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வரவேற்பறை நிகழ்ச்சியில் நாம் சந்தித்து உரையாட இருப்பது விஸ்டாம் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் தமிழகம் முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரக்கூடிய தொழில்நுட்ப பயிற்சி வகுப்புகள் குறித்து பேச இருக்கிறோம். மிக குறிப்பாக வரக்கூடிய 22, 23 நவம்பர் 2025 சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் நாகர்கோயிலில் உள்ள இடலாக்குடி மாலிக் தினார் பள்ளிக்கூடத்தில் வைத்து, மாலிக் தினார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் வைத்து 2 நாள் பைத்தான் பயிற்சி வகுப்பை இலவசமாக இந்த விஸ்டாம் கல்வி அறக்கட்டளையோடு இணைந்து நாகர்கோயில் கலிமா அறக்கட்டளை நடத்த இருக்கிறது. பொதுவாக இந்த பயிற்சி வகுப்புகள் என்னென்ன வடிவில் எப்படி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, இது போன்ற பயிற்சி வகுப்புகளை தமிழகம் முழுக்க வெவ்வேறு மொஹல்லாக்கள், பொதுநல அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், அடுத்த தலைமுறையை வார்த்தெடுக்க நினைக்கும் நண்பர்கள் இயக்கம், வாட்ஸ்அப் குழு போன்ற அமைப்புகளின் வழியாக எப்படி அந்தந்த பகுதிகளில் நடத்துவது, அதற்கான வழிமுறைகள் என்ன, இது போன்ற பயிற்சி வகுப்பின் வழியாக என்ன பயன்கள் அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பது பற்றியெல்லாம் விரிவாக பேசுவதற்காக விஸ்டாம் கல்வி அறக்கட்டளை விஸ்டாம் குழுவினுடைய பயிற்சியாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய திரு முகமது பிலால் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். இப்போது நம் அனைவர் சார்பிலும் நம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய முகமது பிலால் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலேயே ஒரு சிறந்த பணியை நீங்க தமிழகம் முழுவதும் உங்கள் குழுவினரோடு இணைந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வந்து இந்த தலைமுறையோடு தான் நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு ஒன்றுதல் உருவாகி இருக்கிறது. ஆனாலும் இன்னும் ஒரு சரியான பார்வையும் புரிதலும் ஏற்பட வேண்டும். பள்ளிக்கூட பருவத்திலிருந்தே அதற்கான அடையாளம் உள்ளவர்களை கண்டறிந்து அவர்களை வார்த்தெடுக்க வேண்டும் என்கிற முயற்சியோடு தொழில்நுட்பம் சார்ந்த தற்போதைய அப்டேட்டாக இருக்கக்கூடிய சில முக்கியமான பயிற்சிகளை நீங்கள் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் விஸ்டாம் கல்விக்குழு சார்பில், கல்வி அறக்கட்டளை குழுவினர் சார்பில் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு எங்களுடைய மனப்பூர்வமான பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் சார்.
இணைய முரசு இணைய வானொலி நேயர்களுக்கும் அதை நடத்தி வரும் சகோதரர் அஸ்கர் அவர்களுக்கும் விஸ்டம் குழுமத்தின் சார்பாக நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார். இப்ப தொடர்ந்து இந்த பயிற்சி வகுப்பு குறித்தும், குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் 22, 23 நாகர்கோயிலில் நடைபெறுகிற பயிற்சி வகுப்பு குறித்தும் பேச இருக்கிறோம். அதற்கு முன்னால் உங்களை பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகத்தை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க. உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய கல்வி, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பணிகள், இது குறித்து ஒரு சுருக்கமான அறிமுகத்தை சொல்லுங்க.
கண்டிப்பாக அஸ்கர் சார். என்னோட பெயர் வந்து முகமது பிலால். நான் சென்னை பூந்தமல்லியை சேர்ந்தவன். என்னோட குடும்பம் வந்து லோயர் மிடில் கிளாஸ், ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். நான் மூத்த பையன். அதுக்கப்புறம் என்னோட தம்பி தங்க 3 பேர் இருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்தில் வந்துட்டு என்னோட ஃபேமிலியால் வந்து நான் படித்து இன்னைக்கு வந்து என்னாலையும் வந்து 4 பேருக்கு என்னால் சொல்ல முடியும். நான் என்ன மாதிரிலாம் கஷ்டத்தை இது பண்ணேன், என்ன மாதிரிலாம் என்னோட வேலையிலையோ இல்லை என்னோட கல்வி படிப்பில் என்ன என்ன இது பண்ணணும், அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லணுன்றதான் என்ன இந்த விஸ்டம் குடும்பத்தோடு சேர்ந்து நான் பயணித்து வருகிறேன்.
ஓகே. இப்ப வந்து விஸ்டாமுடைய சார்பில் தமிழ்நாடு முழுக்க இந்த பயிற்சி வகுப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த பயிற்சி வகுப்பு இப்ப குறிப்பா நாகர்கோயில்ல வந்து பைத்தான் மட்டும் நடத்துறீங்க. இது இல்லாம தொடர்ச்சியாக விஸ்டாமுடைய முகநூல் பக்கங்களில் தொடர்ச்சியா எந்தெந்த நாட்கள்ல எங்கெங்க என்னென்ன பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்க முடியுது. அதனுடைய நிறுவன இயக்குனராக இருக்கக்கூடிய திரு சித்திக் எம்டெக், ஆமா சித்திக் எம்டெக் அவர்களுடைய முகநூல் பக்கத்திலும் அந்த பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது.
சகோதரர் சித்திக்.
இப்ப வந்து ஒரு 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 தேர்வுக்கான ஆயத்த பயிற்சி வகுப்பு, ஒரு புத்தாக்க பயிற்சி வகுப்பு, இது மாதிரியான வகுப்புகள்லாம் பல இடங்கள்ல நடத்தப்படுகிறது. மாணவர்கள் நிறைய பங்கேற்கிறாங்க. இது சாத்தியம். ஆனால் ஒரு தொழில்நுட்ப பயிற்சி வகுப்பை இது போன்று ஒரு ஒரு முகாம், ஒரு கேம்ப்ல வந்து ஒரு 2 நாள் 3 நாள் அல்லது ஒரு நாளைக்கு ஒரு 2-3 மணி நேரம் அல்லது ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, இது மாதிரியான அறிவிப்புகளோடு விஸ்டாம் செய்து கொண்டிருக்கிறது. பொதுவா இந்த விஸ்டாமுடைய இந்த முயற்சி எப்படியானது? இதுல என்ன பயிற்சி வகுப்புகள், என்னென்ன மாதிரியான பயிற்சி வகுப்புகள் தமிழக அளவுல நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது?
இது சித்திக் எம்டெக் சார் வந்து என்ன பண்றாருன்னா, கடந்த 25 வருஷமா வந்து இது விஸ்டம் கல்வி நடத்திட்டு வரணுங்க.
ம்
அதோடு சேர்ந்து நாங்கள் சில சகோதரர்களாக சேர்ந்து நாங்கள் எல்லாமே ஏற்கனவே வந்து பிரபலமான கம்பெனிகளெல்லாம் ஒர்க் பண்ணின்னு இருக்கோம்.
ம்
எங்களோட அனுபவம் ப்ளஸ் நாங்கள் ஏன்னா எங்களால் முடிஞ்ச சமுதாயத்துக்கு பங்களிப்பை செய்யணுன்றதை வந்து அந்த நோக்கத்துக்காகவும், குறிப்பாக சொல்லப்போனால் சதக்கத்துல் ஜாரியா என்ற நிலையான தர்மத்துக்காகவும் தான் நாங்கள் இந்த மாதிரி சேவைகளை செஞ்சு வரோம்.
ம்
அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து பைத்தான் பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம்.
ம். ம்.
இது இல்லாமல் வந்து ஜாவா கோர்ஸ்னு எடுத்திருக்கோம், ஏஐ சம்மந்தமான கோர்ஸ்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஏஐன்றது வந்து எல்லாருமே ஏஐ நோக்கி தான் போயின்னு இருக்காங்க.
ம். ஆமா.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வந்து உலகத்தையுமே ஆட்டி படைக்க போகுது.
ஆமா.
இன்னொரு 10 வருஷத்துல அதோட தேவைகள் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதுக்கு அடிப்படையாக இருக்குது பைத்தான் லாங்குவேஜ் வந்து ரொம்ப அடிப்படையான லாங்குவேஜாக இருக்கிறதால அதோட விழிப்புணர்வையும் அதோட பயிற்சியும் மக்கள்கிட்ட கொண்டு அதிக அதிகம் கொண்டு போய் சேர்க்கணும்.
முக்கியம். ம். ம். ம்.
குறிப்பாக நாங்கள் என்ன மாதிரி மக்களை டார்கெட் பண்ணுறோன்னா, +2 படிக்கிறவங்க, காலேஜ் படிச்சு ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, இல்லை காலேஜ் முடிச்சுட்டு வேலை தேடுறவங்க, அவங்களுக்கு வந்து இது மூலமாக வந்து அவங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் வர்றதுக்காக இந்த மாதிரி பயிற்சிங்க எடுத்துன்னு வரோம்.
ம். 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 Okay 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 sir. இப்போ வந்து இப்போ ஜாவா அல்லது பைத்தான் இது மாதிரியான லேர்னிங் பயிற்சி வகுப்புகள் எல்லாம் இப்போ ஒரு புகழ்பெற்ற தமிழக அளவில் அல்லது தேசிய அளவில் இயங்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாத பயிற்சி வகுப்பாக நடத்துறாங்க. குறைந்தபட்சம் அதனுடைய லேர்னிங் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 72 மணி நேரம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அல்லது சில வகுப்புகள் 100 மணி நேர பயிற்சி வகுப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இப்ப இது மாதிரியான ஒரு ஒரு ஆழமாக கற்கக்கூடிய இந்த வழிமுறை கற்றலுக்கும் நம்முடைய அதனுடைய அறிமுக வகுப்பு போன்று நடத்தப்படக்கூடிய ஒரு நாள், 2 நாள் அல்லது ஒரு நாள் முழு நாள் பயிற்சி வகுப்பு இது மாதிரி நடைபெறக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புக்கும் என்ன வேறுபாடு? குறிப்பா இந்த பயிற்சி வகுப்புல எந்த அளவிற்கு இந்த பாடத்தை பற்றி நம்மால் கற்றுக் கொடுக்க முடியும்?
இது என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி வந்து நிறைய பேர் கோர்சஸ் எடுக்கிறாங்க.
ம். ம்.
72 மணி நேரம், சில நேரத்துல 3 மாசம் 4 மாசம்லாம் எடுக்கிறாங்க.
ஆமா.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இப்போ வந்து அது வந்து அவங்களுக்கு என்ன படிக்கணும்னு தெரியும், அதை நோக்கி போறாங்க, அதுக்கு இது கத்துக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
ஒரு சிலருக்கு வந்து என்ன பண்ணணும்னே தெரியாது, ஆனா அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும், நம்மளாலேயும் கோடிங் பண்ண முடியுமான்னு தெரியாது.
சரி. ம். ம்.
உதாரணத்துக்கு பைத்தானை பொறுத்த வரைக்கும் நீங்க டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கணுன்றது முக்கியம் கிடையாது.
ம். ஆமா. ம்.
நீங்க டெக்னிக்கலா பிஇ பிடெக்கோ இல்லை எம்சிஏ பிசிஏ படிச்சிருக்கணுன்றது கட்டாயம் கிடையாது.
நிச்சயமா. ஆ.
அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு லாஜிக்கல் திங்கிங், அனாலிட்டிக்கல் திங்கிங் இருந்தாலே உங்களால் கோடிங் பண்ண முடியும்.
ம். ஓகே.
பைத்தானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஈஸி டு லேர்ன், சிம்பிள் இங்கிலீஷில் தான் இருக்கும் லாங்குவேஜ்.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு வந்து அந்த 2 நாளில் கண்டிப்பாக உங்களை எக்ஸ்பர்ட்லாம் ஆக்க முடியாது.
ஆமா.
ஆனால் உங்களாலேயே கோட் பண்ண முடியும், உங்களாலேயே நீங்களும் ஒரு டெவலப்பர் ஆக முடியுன்ற கண்டிப்பாக அதுக்குண்டான என்னென்ன போர்ஷன்லாம் கவர் பண்ணுமோ எல்லாமே நாங்கள் கவர் பண்ணுவோம்.
ஒரு குறிப்பிட்ட அளவுல ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து அவங்கள ஒர்க் பண்ண வைக்கும். Okay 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 sir. இப்போ குறிப்பா ரொம்ப எளிமையா சொல்றதா இருந்தா இப்ப இந்த பைத்தான் என்பது ஒரு லாங்குவேஜ் இல்லையா? ஒரு பைத்தான் என்பது ஒரு கோடிங்கான ஒரு மொழி. அதை வந்து நாம எப்படி ஒரு ஆங்கிலம் எப்படி கற்றுக்கொள்கிறோமோ அதே மாதிரி இந்த பைத்தான்
கண்டிப்பாக
கான இந்த கோடிங்கை எழுதுவதற்கான அந்த மொழியை ஒரு வகுப்பில் கற்றுக்கொள்வதைப் போல சாதாரணமாக கற்றுக்கொள்ள முடியும். அதற்கு அடிப்படையாக ஒரே ஒரு தேவை என்னவென்றால் ஆர்வம் என்பது மட்டும்தான். வேற எந்த தேவையும் அதற்கு இல்லை. ஆர்வம் இருந்தால் அதை மிக எளிமையாக கற்றுக்க முடியும். அந்த 2 நாள் பயிற்சி வகுப்பில் அந்த தொழில்நுட்பத்தை நாம் முழுமையாக பயன்படுத்துகிற அளவுக்கு நிச்சயமாக கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா, நிச்சயமா.
குறிப்பா இப்ப நாம இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம வரக்கூடிய நவம்பர் 2025 22, 23 ஆகிய 2 நாட்கள் சனி மற்றும் ஞாயிறு நாகர்கோயிலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கலிமா அறக்கட்டளையோடு விஸ்டம் கல்விக்குழு இணைந்து நாகர்கோயில் இடலாக்குடி பகுதியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மாலிக் தினார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில வச்சு 2 நாள் முழு பயிற்சி வகுப்பை, முழு நாள் பயிற்சி வகுப்பை வந்து பைத்தான் ப்ரோக்ராமுக்காக நடத்த இருக்கிறது. எனவே இந்த பயிற்சி வகுப்பினுடைய செயல்பாடுகள் பத்தி மட்டும் நம்ம கொஞ்சம் கூடுதலா பேசலாம். முதல்ல எந்த ஒரு பயிற்சி வகுப்பா இருந்தாலும் அதற்கான லேர்னிங் அவுட்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. நம்ம எதை வந்து கத்துக்கிட்டு இதுல இருந்து நாம வெளியேற போறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ குறிப்பா இந்த 2 நாள் பயிற்சி வகுப்புல, ஏன்னா இப்ப இந்த எல்லாருமே இதுல கலவையா சேருவாங்க. இந்த தொழில்நுட்பத்தை கல்லூரியில படிச்சுட்டு இருக்கவங்க சேருவாங்க, பள்ளிக்கூடத்துல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடியவங்க இந்த வகுப்புக்கு வருவாங்க, படிச்சு முடிச்சவங்க இந்த வகுப்புக்கு வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்க வருவாங்க, கூடுதலாக கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஆர்வம் உள்ள வேற பட்டதாரிகள் வருவாங்க. ஸோ எல்லாருக்குமே தேவையான ஒரு இன்ஃபர்மேஷனா இது இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பாடம், இந்த 2 நாள் பயிற்சி வகுப்பினுடைய லேர்னிங் அவுட்கம் என்னங்கிறது சொல்லுங்க.
கண்டிப்பா சார். இந்த 2 நாள் பயிற்சி வகுப்பு என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பைத்தானோட அடிப்படை என்னன்னா, பேசிக்ஸ் என்ன, பைத்தான்னா என்ன, ஸோ அதோட வேரியபிள்ஸ் சொல்லுவாங்க, operators, data types, control flow, data structure, பைத்தானோட யூசேஜ் என்னென்ன இருக்கும், ஃபங்க்ஷன்ஸ், மெத்தட்ஸ், ஃபைல் ஹேண்ட்லிங், இது எல்லாமே வந்து ஒரு பேசிக்ஸ் ஆனது தான்.
ம். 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 ம்.
இது நீங்கள் தெரிஞ்சுக்கிங்கனாலே உங்களால் கண்டிப்பாக பைத்தானில் கோட் பண்ண முடியும்.
ம். ம்.
இதுக்கப்புறம் நீங்கள் சில கோடிங் லாங்குவேஜஸ், சில லைப்ரரிஸ்ன்னு சொல்லுவாங்க, பைத்தானை பொறுத்த வரைக்கும் லைப்ரரிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதை எல்லாமே கற்றுக்கிங்கன்னா நீங்கள் ஒரு ஃபுல் டைம் டெவலப்பராக வந்துடலாம். பைத்தானை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் வெப் டெவலப்மெண்ட் பண்ணலாம், ஆர்டிஃபிஷியல் ஏஐ டெவலப்மெண்ட் பண்ணலாம், மிஷின் லேர்னிங் பண்ணலாம், ஆட்டோமேஷன் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா நிறைய இப்போ ஆட்டோமேஷன் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமா, ஆமா. ம்.
நம்மளோட நிறைய வேலைகளை வந்து ஆட்டோமேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஸோ ஒரு சின்ன பைத்தான் ஸ்கிரிப்ட் கூட உங்களுக்கு ஆட்டோமேஷன் பண்ண முடியும்.
சரி.
ஸோ அதுக்குண்டான உங்களுக்கு ஒரு அடிப்படை தான். நீங்கள் ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் எங்ககிட்ட வரவங்க வந்து +2 படித்தவங்க இருப்பாங்க, 10th படிக்கிறவங்க இருப்பாங்க, காலேஜ் முடிச்சவங்க இருப்பாங்க, காலேஜெலாம் முடிச்சு வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்க எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி நாங்கள் அவங்களுக்கு புரிகிற அளவு ரொம்ப சிம்பிளான எளிமையான முறையில் தான் இந்த கோர்ஸே நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இப்ப சின்டாக்ஸ், வேரியபிள், டேட்டா டைப்ஸ் மாதிரியான பேசிக்ஸ் அப்படிங்கிறது இந்த அளவுல இருந்து தொடங்கப்படக்கூடியதா இருக்குமா சார்?
கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு வரும்போது கண்டிப்பா அந்த 2 நாள் முடிச்சுட்டு இங்க போகும்போது கண்டிப்பா நீங்க ஒரு உங்களாலேயே பைத்தான்ல பண்ண முடியும், நீங்களும் ஒரு பைத்தான் டெவலப்பர் ஆக முடியுன்ற அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய நாலேஜை வந்து நாங்கள்.
ஓகே. இப்ப லேப்டாப் அப்படிங்கிறது இதுக்கு கம்பல்சரி. நீங்க அதை ஏற்கனவே உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. லேப்டாப்பை வந்து நாம இதுலயும் ஒரு குறிப்பிட்ட குவாலிட்டியான லேப்டாப் வேணுமா? அது எந்த மாதிரியான லேப்டாப்பா இருந்தா பயன்பாட்டுல இருக்கும்? இப்ப நிறைய பேர் வந்து குறிப்பா லெனோவோ அரசு வழங்குகிற கல்விக்கான பயன்பாட்டு லேப்டாப் பயன்படுத்தி வச்சிருப்பாங்க. அதுவே போதுமானதாக இருக்குமா? பொதுவா இந்த மாதிரி கோடிங் பயன்பாடு சார்ந்த விஷயங்களுக்கு இன்டர்நெட் பயன்பாடு அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கலாம். ஸோ இதுக்கு இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கிறதுக்கு லேப்டாப் அல்லது இன்டர்நெட் இணைப்பு, மொபைல் கனெக்ஷன், இது மாதிரி என்னென்ன மாதிரியான நீடு, என்ன தேவைகள் முதல்ல இதுல இருக்கு, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து லேப்டாப் கண்டிப்பா வேணும். ஏன் வேணும்னா நாங்க சொல்ல சொல்ல அவங்க ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் அவங்களால அது மைண்ட்ல நிச்சயமா இதுவாகும்.
நிச்சயமா நிச்சயமா
லேப்டாப் கண்டிப்பா வேணும். அதே நேரத்தில் லேப்டாப் வந்து நீங்க சொன்ன மாதிரி அரசு வழங்குற லேப்டாப் வந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா அது மினிமம் குவாலிஃபிகேஷன். ஆனால் லேப்டாப்போட ஓஎஸ் வந்து விண்டோஸ் 7க்கு மேலே இருக்கணும்.
10 இருக்கணும். சரி.
10ஓ 7ஓ அதுக்கு மேலே இருக்கணும். ஏன்னா அதுக்கு முந்தின ஓஎஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாது பைத்தான் இப்போ. இன்டர்நெட் கண்டிப்பாக தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து ஆஃப்லைனில் தான் ஒர்க் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக ஆன்லைனில் பண்ணாதால நமக்கு இன்டர்நெட் தேவையில்லை.
Okay okay okay. பொதுவாகவே வந்து ஒரு பாடத்திட்டம் வந்து உருவாக்கி தான், ஒரு கரிக்குலம், ஒரு அஜெண்டா உருவாக்கி தான் ஒரு எந்த பயிற்சி வகுப்பா இருந்தாலும் நடத்த முடியும். அது ஒரு நாள் பயிற்சி வகுப்பா இருந்தாலும் சரி, 5 நாள் பயிற்சி வகுப்பா இருந்தாலும் சரி, 1 மாதம் 3 மாதம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த 2 நாட்களுடைய இந்த பயிற்சி திட்டம் மணி அடிப்படையில செய்யப்படுதா, இல்ல முற்பகல் ஒரு பாடம், பிற்பகல் ஒன்று, அடுத்த நாள் முற்பகல் பிற்பகல், இப்படி நான்கா பிரிக்கப்பட்டிருக்கா? எப்படி இதனுடைய அஜெண்டா, இந்த பாட அமைப்பு எப்படி உருவாக்கம்?
ஓகே, இது என்னன்னா பயிற்சி வந்து உங்களுக்கு காலையில் 9:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
சரி.
9:30 மணிக்கு தொடங்கி மாலை 5:30 மணி வரைக்கும் நடக்கும்.
ஓகே.
2 நாட்கள் நடக்கும். முதல் நாள் சனிக்கிழமை, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ உங்களுக்கு காலையில வந்தவொடனே ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் நடக்கும். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ லேப்டாப் வச்சிருப்பாங்க, பட் அவங்க இன்ஸ்டால் பண்ண தெரியாது.
ஆமா.
ஸோ ஃபர்ஸ்ட் அதை அவங்களுக்கு ஏன்னா இன்ஸ்டால் பண்ணி அவங்கள எங்களோட இதுக்குள்ள கொண்டு வந்தால் மட்டும்தான் அதுக்கு அடுத்த அடுத்த பயிற்சி கொடுக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த இதுவே வந்து ஒரு மணி நேரம் போயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அடிப்படை பேசிக்ஸ் எடுப்போம். பைத்தான்னா என்ன, எப்படி ப்ரோக்ராமிங் நடக்குது, அது எந்த மாதிரி எவ்வளோ ஈஸின்னு சொல்லி அந்த மாதிரி பேசிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அடுத்தது ஃபர்ஸ்ட் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தொழுகை, நம்ம வந்து ஆஃப்டர் லஞ்ச் பிரேக் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி செகண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி 4 செஷன் நடக்கும் நமக்கு.
Okay okay. So அன்னைக்கு இருக்கிற டைமிங்கினுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த பாடத்திட்ட வரைவுகளை வந்து.
ஆமாம், ஏன்னா ஒரு சிலரோட இது நமக்கு தெரியாது, கூட்டம் அதிகமாக இருக்கும், இல்லை அவங்களோட டைம் அதிகமாக எடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா. ஓகே,
ஆனால் மேக்ஸிமம் என்ன கவர் பண்ணணுமோ நான் கவர் பண்ணிடுவோம் அது.
சரி. இப்ப நாம ஏற்கனவே பேசும்போதே வந்து இது ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது ஒரு மொழி அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரியப்படுத்தினோம். இருந்தாலும் எல்லாருக்கும் ஏற்படுகிற ஒரு சந்தேகம், உண்மையிலேயே பேசிக் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் நாலேஜ் அல்லது பேசிக் கம்ப்யூட்டர்னுடைய சிஸ்டம் நாலேஜ், ஆஃபீஸ் மாதிரியான டூல்களை பயன்படுத்துறதுக்கான அடிப்படைகள் எல்லாம் கற்றுக்கொண்டவர்கள், அதாவது ஒரு கம்ப்யூட்டரை முழுமையா இயக்க தெரிந்தவர் அப்படின்னு வச்சுக்கலாம், அவங்களாலதான் இந்த பயிற்சி வகுப்பை கத்துக்க முடியுமா?
ம்,
இல்ல வந்து ஜஸ்ட் கம்ப்யூட்டர்ல ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கு, ஏதோ உனக்கு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஒரு ஃபைல் ஆப்ரேட் பண்ணி ஏதோ நான் இங்க சொல்றதை நான் செய்யற அளவுக்கு எனக்கு ஒரு அறிவு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களால இதை பண்ண முடியுமா? இன்னொன்னு, இதனுடைய மொழி அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக.
ஏன்னா எல்லாமே வந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லேயே போறதா இருந்தா கம்ப்யூட்டர் ஸ்டடிஸ் முடிச்சவங்களுக்கு அந்த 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 லாங்குவேஜ் வந்து புரியும், நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த படிப்புக்கு பக்கமே போகாதவங்க கூட, இன்னும் சொல்ல நீங்க பள்ளிக்கூடத்துல உள்ள பிள்ளைங்களையே கூப்பிட்டுக்கிறீங்க, அது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய லேர்னிங் அந்த டிசபிலிட்டி ஏதாவது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? உங்களுடைய டீச்சிங் ஸ்டைல் வந்து பைலிங் லாங்குவேஜா இருக்குமா? எப்படி இந்த பயிற்சி வகுப்பை நடத்துறீங்க?
ஆமாம், நான் நம்மளோட ஸ்ட்ரீம் சைடு அப்படின்னா பைலிங்குவல் தான் நமக்கு.
ம்
ஏன்னா இதே நீங்கள் இங்கே ஆங்கிலத்தில் எடுக்கணும்னா கண்டிப்பாக எடுக்கலாம்.
ம்
ஆனால் அது அவங்களுக்கு அது போய் சேரணும், அது அவங்களுக்கு புரிய வைக்கிறது தான் எங்களோட வேலை.
ஆமா. ம் ம்
அது புரியாமல் அடுத்த சாப்டருக்கு நாங்கள் போக மாட்டோம் முதல்ல.
ம்
ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே பைத்தான்ன்றது வந்து ரொம்ப டெக்னிக்கலாக நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை.
ம்
இது யாரால ஈஸியாக பண்ண முடியும்னா ஒருத்தருக்கு தேவை இருக்கணும்.
ம்
இப்போ நான் வந்து ஏதோ ஒன்று கற்றுக்கணும், இல்லை இப்போ நான் ஒரு வேலை பண்ணின்னு இருக்கேன், அந்த வேலையை வந்து ஆட்டோமேட் பண்ணணும், இல்லை இதை நான் வந்து என்னோட கம்பெனியில் வந்து நான் இதெல்லாம் கற்றுக்கணும்னு சொல்லி ப்ரொமோஷனுக்கோ இல்லை அவங்கள தகுதியை மேம்படுத்திக்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது முடியும்.
ம் ம் ஓகே.
இதுக்கு ரொம்ப டெக்னிக்கலாக அவங்க வந்து ஏற்கனவே கம்ப்யூட்டர்ஸ் படிச்சிருக்கணுமோ இல்லை கம்ப்யூட்டர் பேக்ரவுண்டில் இருக்கணும்னா எந்த கட்டாயமும் கிடையாது இல்லை.
ம் ஓகே. இப்ப தமிழ்லயே வந்து இந்த பயிற்சி வகுப்பை நடத்துறது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, இதனுடைய பாடத்திட்ட அமைப்புகள், இதுல சொல்லப்படக்கூடிய சப்ஜெக்ட், இதை செயல்படுத்தக்கூடிய, ஏன்னா நீங்க வந்து ஆன் லைவ்ல நீங்க வந்து என்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்றீங்களோ அதை அப்படியே அவங்க அவங்களுடைய லேப்டாப்ல வந்து செய்து காட்ட
ஆமாம், செஞ்சு அவுட்புட் வந்தால் தான்.
பண்ண போறாங்க. இப்ப இது மாதிரியா இருக்கும்போது இப்ப குறிப்பா தமிழ் மொழி சார்ந்து இதை பயன்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு? தமிழ்லயே இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தமிழ்லயே எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, தமிழ்ல கண்டிப்பா நம்ம எழுத முடியாது. ஏன்னா இது நம்மளோட லாங்குவேஜ் கிடையாது.
ஆமா. ம்.
நீங்க சொன்ன லாங்குவேஜ்ன்றது அது சின்டாக்ஸ் தான்.
ஆமா.
இப்போ நீங்க ஃபாதர்னா ஃபாதர் தான், அதை நம்ம தமிழ்ல இது பண்ணோம்னா அது ரொம்ப சிம்பிளாக தான், எளிமையாக தான் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அது ஒரு சாதாரணமாக ஏபிசிடி தெரிஞ்சவங்க கூட பண்ணலாம், அவ்வளோதான்.
சரி. ஓகே, பேசிக்கா ஒரு இங்கிலீஷ் ரீட் பண்ணி புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு தன்மை.
அவ்வளோதான். உங்களுக்கு உங்களால் ரீட் பண்ண முடியும்னாலே உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக பண்ணலாம் அதை.
Okay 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 sir. இப்ப இந்த பயிற்சி வகுப்பை எடுத்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு, அதாவது இப்ப குறிப்பா இதை வந்து பிகினர்ஸ்க்கான வகுப்பு தான் இல்லையா, நாம அறிமுகப்படுத்துறதுங்கிறது பிகினர்ஸ்க்கான வகுப்பு தான்.
கண்டிப்பா
இப்ப நீங்க பிஇ டிகிரி முடிச்சவங்க எல்லாம் வந்து உட்காந்துட்டு இதை தான் கத்துக் கொடுக்குறீங்களா, இதுதான் கத்துக் கொடுக்குறீங்களான்னு நீங்க யோசிக்க வேணாம். இது முழுக்க முழுக்க வந்து பிகினர்ஸுக்கான வகுப்பு. ஏன்னா 2 நாள் பயிற்சி வகுப்புல பிகினர்ஸ் தான் அறிமுகப்படுத்த முடியும். ஸோ இந்த பயிற்சி வகுப்புல பேசிக்கா ஒரு கோடிங் எழுதுற அளவுக்கு 2 நாள்ல நல்லா கத்துக்கிட்டாரு, அதுல அவருக்கு நல்ல ஒரு ஆர்வம் இருக்கு, ஒரு துடிப்பா செயல்படுறாரு அப்படின்னா, இதற்கு பிறகு அடுத்த கட்டமாக இந்த மாணவர்கள் இதுல இந்த மாதிரி நீங்க தமிழகம் முழுக்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க, நடத்தக்கூடிய இந்த பயிற்சி வகுப்புல நல்ல ஆர்வம் உள்ளவர்களை நீங்க கண்டறிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அந்த ஒர்க் ஷாப்லயே தெரியும், இந்த பயிற்சி வகுப்பு நடத்தும் போதே அவங்க வந்து இவங்க நல்லா ஆக்டிவா இருக்காங்க, இவங்க நல்ல லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்கு, சொல்றதை அப்படியே கப்புன்னு புடிச்சுக்கிறாரு, அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா நம்ம அதை பண்ணுறோம். ஆமாம்,
ஸோ அது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர் பயிற்சி வகுப்புகளுக்கான வாய்ப்புகள் ஏதாவது தரப்படுகிறதா, அல்லது அடுத்த கட்டமாக அவர்கள் எப்படி தங்களை முன்னேற்றிக்கலாங்கிறதுக்கான கைடன்ஸ் கொடுக்குறீங்களா, என்ன செய்யுது?
கண்டிப்பா. இது வந்து நாங்கள் பேசிக்ஸ் பைத்தான் தான் கிளாஸ் எடுக்க போகிறோம்.
ம்.
இதுல யார் வந்து ஆர்வமா இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு தேவை இருக்கும் பார்த்தீங்களா, அடுத்த கட்டத்து அது மட்டும் அது வேலையை யூஸ் பண்ணோம், ஜாப் சர்ச் யூஸ் பண்ணுறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆமா. ம். ம்.
கைடன்ஸ்ன்றது வந்து ஜஸ்ட் ஏன்னா அவங்களுக்கு அடுத்து என்ன படிக்கணும், அட்வான்ஸ் பைத்தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், அட்வான்ஸ் பைத்தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு சில கம்பெனிஸ் இது இருக்கும், அவங்களோட பேசி ஜாப்ஸ் வரும்போது அவங்கள வந்து ரெஃபர் பண்ணுவோம்.
ம்.
இன்டர்வியூக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு அவங்கள நாங்கள் இது பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
நாங்கள் ப்ளேஸ் பண்ணனாலும் எங்ககிட்ட படித்து அவங்களே ப்ளேஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அந்த இருக்காங்க. Okay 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 sir. இப்ப இதுக்கான சர்டிபிகேஷன் அது ஒரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நாம வந்து என்ன கத்துக்கிட்டோங்கிறது நம்முடைய நாலேஜாக இருந்தாலும் நிறுவனங்களுக்கு நம்முடைய பிராக்டிக்கலா நம்மளை செயல்படுத்தி வச்சுதான் அவங்க அதனுடைய பலனை அனுபவிக்க போறாங்கன்னாலும் கூட, நம்ம என்ன பயிற்சி வகுப்பு எடுத்தாலும் அதற்கான சர்டிபிகேஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கும், ஒரு தேவையாகவும் இருக்கும். அந்த வகையில இந்த 2 நாள் பயிற்சி வகுப்புக்கு ஏதேனும் சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்குதா? அப்படி வழங்கப்படக்கூடிய சான்றிதழை வைத்து வேலை வாய்ப்பை தேடுகிற அளவுக்கு அந்த சான்றிதழ் பலனுள்ளதாக இருக்குமா? என்ன மாதிரி ஹவர் பேசிஸ் கோர்ஸ்ன்னு கொடுப்பீங்களா? எப்படி சர்டிபிகேட் வந்து வழங்கப்படும்?
சர்டிஃபிகேட்டை வந்து நாங்கள் வந்து பேசிக்ஸ் பைத்தான் தான் கொடுப்போம்.
ஓகே, பேசிக்ஸ் பைத்தான் கொடுத்துருக்கீங்க.
பேசிக்ஸ் பைத்தான் ஆனால் கம்பல்சரி 2 நாள் ஃபுல் டே அட்டன் பண்ணியிருக்காங்க.
Okay okay okay. So இதை வந்து பேசிக்கா ஒரு கோர்ஸ் முடிச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று இல்லையா?
ஆமாம்,
அது விஸ்டாம்ல இருந்தே இஷ்யூ பண்ணிடுது.
ஆமாம், விஸ்டம் சார்பாக கொடுப்போம்.
ஓகே ஓகே சார், இப்ப இந்த முழு நாள் பயிற்சி வகுப்புல வரக்கூடியவங்க முதல் கட்டமாக ஒரு கோடிங்கை வந்து எப்படி எழுதுறதுங்கிறத கத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்கள வந்து நீங்க வழிகாட்டுறீங்க, வாய்ப்புள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறீங்க, இல்ல அவங்களே வேலை வாய்ப்பை தேடிக்கிறாங்க. ரைட். இப்ப இது மாதிரி தமிழக அளவுல நிறைய பயிற்சி வகுப்புகள் முடிச்சிருக்கீங்கல்ல, இந்த முடிச்சிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள்ல நல்ல ஆர்வம் உள்ளவர்கள் அல்லது செயல்படக்கூடியவர்கள், இவர்களை ஒருங்கிணைத்து பியர் குரூப் அது மாதிரியான ஏதேனும் உதவி குழுக்கள் அமைக்கப்படுதா? அது மாதிரியான ஒருங்கிணைந்து செயல்படுகிற வாய்ப்புகள் ஏதேனும் இருக்குதா சார்?
ஆமாம், ஏன்னா விஸ்டமை பொறுத்தவரைக்கும் நானே அப்படி ஒரு பயிற்சியில் சேர்ந்து வந்தவன் தான் இன்னைக்கு நான் பயிற்சியாளராக மாறி இருக்கேன் விஸ்டம்ல.
ஓகே
ஸோ அந்த மாதிரி எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை அவங்களுக்கு வேற என்ன மாதிரி சப்போர்ட் வேணும்னாலும் நாங்கள் சில வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கோஆர்டினேட் பண்ணி அவங்கள அடுத்த நிலைக்கு நான் கொண்டு போகிறோம்.
ஓகே. ஸோ அவங்கவுங்க பகுதியிலேயே அவங்க அதுல எக்ஸ்பர்ட்டா வந்துட்டாங்கன்னா உங்களை மாதிரி இப்ப நீங்க வந்து சென்னையில இருந்து நாகர்கோயிலுக்கு வந்து இது மாதிரி பயிற்சி வகுப்பு நடத்துறதுக்கு பதிலா உங்கள்கிட்ட ஒரு டீம் இருக்கு அப்படின்னா நாகர்கோயிலே தொடர்ச்சி அந்த பயிற்சி வகுப்பு நடத்தலாம், திருநெல்வேலியிலே அந்த பயிற்சி வகுப்பு நடத்தலாம், கோயம்புத்தூர்லேயே அந்த பயிற்சி வகுப்பு நடத்தலாங்கிற அளவுக்கு ஒரு வெல் டீம் ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கீங்க இல்லையா?
அந்த இப்போ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருப்போம்.
சரி, ஓகே சார். இப்ப குறிப்பா இந்த நாகர்கோயில் பயிற்சி வகுப்புல நவம்பர் 22, 23 கலந்து கொள்ளக்கூடியவர்கள் என்னென்ன மாதிரியான பலன்களை அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பயிற்சி வகுப்புல.
பலன்களை பொறுத்த வரைக்கும் பயிற்சியில் என்னன்னா, எதுவுமே தெரியாது இல்லை பண்ணணும் கோடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பேசிக்ஸில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு முழு தன்னம்பிக்கையோடு நாங்கள் சொல்லி கொடுத்து அவங்களை வெளியே அனுப்புவோம்.
ம்
ரெண்டாவது, அடுத்து வந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அவங்களுக்கு ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க ஆஃபீஸில், ஆனால் ஒரு ஆட்டோமேஷன் பண்ணணும் இல்லை அடுத்த லெவலுக்கு போகணும் போது, ஸோ இந்த கோர்ஸ் மூலமாக அவங்க எதனா பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களோட பணியில் வந்து அடுத்த கட்ட நிலைக்கு போகிறது அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம் ம் உதவியாக இருக்கும். ரைட், ஓகே சார். இப்ப வந்து நாகர்கோயில்ல இந்த விஸ்டாமோடு இணைந்து கலிமா அறக்கட்டளை இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. நாகர்கோயில் குமரி மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் அல்லது அண்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கலாம். இதே போன்று இந்த நிகழ்ச்சியை கேட்கக்கூடியவர்கள், சோசியல் மீடியாக்களில் பார்க்கக்கூடியவர்கள், நம்ம ஊருக்கும் இது மாதிரி ஒரு பயிற்சி வகுப்பு தேவைதானே, நாம நம்ம ஊர்ல இது மாதிரி பிள்ளைங்க வந்து இந்த தொழில்துறை சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள்ல பயணித்தால் நம்முடைய ஊருக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் அது வளர்ச்சியாக இருக்குமே. ஸோ நாமளும் வந்து இது மாதிரி ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கிறோம், ஒரு கல்வி குழு இருக்கிறது. இப்ப நிறைய வாட்ஸ்அப் குழுக்கள் இது மாதிரி பொது அமைப்புகளை இணைந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு குழு தேடுகிறது என்றால் அவர்கள் விஸ்டாம் கல்வி குழுவை எப்படி அணுகுவது,
கண்டிப்பாக அணுகிட்டாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி பயிற்சி நடத்தி ரெடியாக இருக்கோம்.
அவர்கள் என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்குங்கிற சொல்லி அவங்க வந்து இப்ப கலிமா இங்க செய்வதை போன்று அவர்கள் அங்க என்னென்ன மாதிரியான சோர்ஸ் உங்களுக்கு தேவைப்படும், என்னென்ன ஏற்பாடுகள் இந்த பயிற்சி வகுப்புக்காக அவர்கள் செய்து கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஓகே, இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது கிளாஸ் ரூம் பயிற்சி தான். அதனால வந்து அவங்களுக்கு கிளாஸ் ரூம் செட்டப் வேணும். கிளாஸ் ரூம்னா ஏதோ ஸ்கூல்லையோ இல்லை பயிற்சி மையத்தில் இருக்கும், உங்களுக்கு ஆல்ரெடி அந்த டேபிள் சேர்லாம் இருக்கும்.
ஆமா.
ப்ளஸ் வந்து ப்ரொஜெக்டர் வேணும் உங்களுக்கு.
சரி, கம்பல்சரி ப்ரொஜெக்டர் வேணும்.
ப்ரொஜெக்டர் வேணும், ஏன்னா அவங்களுக்கு அப்போ தானே, ஏன்னா அது எல்லாருக்குமே காட்டணும்ல.
ஆமா, டெமா பண்ணி காட்டு. ஆமா. ஓகே. ஸோ அந்த ப்ரொஜெக்டருடைய செட்டப்பு ப்ளஸ் அவங்க ஒரு நல்ல ஒரு ஹால், ஆடியோபிளாவா இருக்கிறது மாதிரி ஒரு ஆடியோ செட்டப்போட சேர்ந்து, ஏன்னா வந்து ஒரு 100 பேருக்கு பார்ட்டிசிபேட் பண்றாங்க குறைந்தபட்சம் அப்படின்னா அவங்க 100 பேருக்கும் நான் கொஞ்சம் ரிலாக்ஸா உட்கார்ற அளவுக்கான ஒரு ஃப்ரீ ஸ்பேசியஸ் கிளாஸ் ரூமோ அல்லது ஒரு ஹால்.
ஆமாம், ஏன்னா இது 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை, 2 நாள் உட்காரணும் அவங்க.
ஆமா, 2 நாள் உட்காரணும். அதுக்கு தகுந்தது மாதிரி அடைச்சு உட்கார வைக்கிறது மாதிரி உட்கார வைக்க முடியாது. பிளஸ் லேப்டாப்புக்கான அந்த எல்லா ப்ரீ சோர்ஸும் கொடுக்கணும் இல்லையா? அவங்க வந்து சார்ஜபிள் பண்றதுக்கான wiring system, extension box systems, இது எல்லாமே வந்து தேவைப்படும்.
கண்டிப்பாக அந்த சார்ஜிங்காக. ஆமாம்,
ஸோ அவங்க ஏற்பாடு பண்ணக்கூடியவர்கள் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினால் போதுமானது. ஏன்னா ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு டேபிள்ல ஒரு டெஸ்க்ல வந்து 2 பேர் தான் உட்கார முடியும். ஸோ 100 பேர் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 50 டெஸ்க் சேர் வந்து தேவைப்படும். அந்த 100 லேப்டாப் கனெக்ட் பண்ணணும். ஏன்னா சார்ஜபிள் நல்லாவே இருந்தா கூட 2 hours 3 hours மேல லேப்டாப் வந்து ரன் ஆகாது.
நம்ம அதை சொல்ல முடியாது.
ஸோ மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் போகணும்னா அவங்க எல்லா டேபிளுக்குமே கம்பல்சரி ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் கொடுத்தாகணும். ஸோ அது மாதிரியான ஒரு பேசிக் செட்டப் வந்து அவங்க செய்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பயிற்சி வகுப்பை விஸ்டாம் பொறுப்பேற்று ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே சார், ரொம்ப சிறப்பு. உண்மையிலேயே ஒரு நல்ல தரமான நிகழ்வை தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி பெற்று வரக்கூடிய ஒரு தலைமுறைக்கு ஒரு சிறந்த அறிமுகத்தை கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் பள்ளிக்கூட பருவத்திலிருந்தே அவர்களை இந்த துறைக்கு அழைத்து வரக்கூடிய ஒரு வேலையை மிக சிறப்பாக செய்துட்டு இருக்கீங்க. இப்ப இந்த பயிற்சி வகுப்பில் குறைந்தபட்சம் எந்த கல்வி தகுதியோடு கலந்துக்க முடியுமோ?
குறைந்தபட்சம் வந்து 10th +2 வந்தாலும் போதும். ஏன்னா அது அவங்க அந்த ஆர்வத்தை பொறுத்தவரைக்கும்.
ஓகே
இப்போலாம் சில ஸ்கூலில் வந்து +2லேயே வந்து பைத்தான் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடறாங்க.
okay right. So 10th இருந்தால் போதுமானது. ஒரு 15 வயது அவர் அடைஞ்சிட்டார், பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கா, 10th தாண்டி வந்தாலும் இந்த 2 நாள் பயிற்சி வகுப்பு போதுமானது.
பண்ணலாம் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆர்வம் மட்டும் வேணும், கற்றுக்கணுன்ற ஆர்வம்.
ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி சார். உங்களுடைய இந்த மிகப்பெரிய சேவை அடுத்த கட்டத்திற்கு இந்த சமூகத்தினுடைய தொழில்நுட்ப அறிவை நகர்த்துவதற்கு பேருதவியாக இருக்கிறது. உங்களுடைய பணி இன்னும் சிறப்படைய எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் துவாக்களும். உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியில் பங்கேற்று வரக்கூடிய நவம்பர் 22, 23 நாகர்கோயிலில் நடைபெறக்கூடிய மாலிக் தினார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நாகர்கோயிலில் வைத்து நடைபெறக்கூடிய இந்த 2 நாள் பயிற்சி வகுப்பு குறித்து மிக தெளிவாக நம் நேர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இசை முரசு நேர்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, விஸ்டம் கல்வி குழுமத்தின் சார்பாக உங்களுக்கும் உங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். நேர்களே, இன்றைய வரவேற்பறை நிகழ்ச்சியில் வரும் நவம்பர் 22, 23 ஆகிய 2 நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் இடலாக்குடி பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாலிக் தினார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நாகர்கோயில் கலிமா அறக்கட்டளை மற்றும் சென்னை விஸ்டாம் கல்வி அறக்கட்டளை கல்வி சேவை குழு இணைந்து 2 நாள் முழு நாள் பைத்தான் பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கிறது. அந்த பயிற்சி வகுப்பினுடைய செயல் திட்டங்கள் குறித்தும் வழங்கப்படுகிற பயிற்சி முறைகள் குறித்தும் இதுவரை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய விஸ்டாம் கல்வி குழுவினுடைய பயிற்சியாளர்களில் ஒருவராக இருக்கும் திரு முகமது பிலால் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லி மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் இன்னொரு சிறப்பு அழைப்பாளரோடு சந்திக்கும் முறை நன்றியும் சலாமும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாம்.
இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.